தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழ் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நான் இங்க சென்னை புத்தக கண்காட்சி வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி இருக்கு. நீங்க இங்க என்னென்ன உங்க பதிப்பகத்துல என்னென்ன புத்தகங்கள் வச்சிருக்கீங்க?
இப்போ நம்ம ப பதிப்பகம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை புத்தக கண்காட்சியில் முதல் பாதை முதல் பாதை பாரதி பாதைன்னு இருக்குது. அந்த முதல் பாதையில் வந்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு அரங்கு எண் வந்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. அதில் வந்து நம்ம கடை அமைச்சிருக்கிறோம். முதல் பாதை இங்கேருந்து அங்கேருந்து வரும் பொழுது முதலாவது பாதை பாரதி பாதைன்னு இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய பதிப்பகமாக இருக்கிற தமிழம் பதிப்பகத்தில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாவது வருடமாக தொடர்ந்து நம்ம கடையை அரங்கமைச்சு நம்மளுடைய நூல்கள், வரலாற்று நூல்களை நம்ம வந்து விற்பனை செய்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழம் பதிப்பகத்தை பொறுத்தவரையிலையும் இதுவரையிலையும் ஒரு ப பதிமூன்று நூல்களை நம்ம போட்டிருக்கிறோம். ஏற்கனவே வந்த நூல்கள், இந்த முறை வந்து புதிய மூன்று புதிய நூல்களும் வந்திருக்கு. நான் அது குறித்தெல்லாம் நிறைய பேசியிருக்கிறேன். அதை தாண்டி இங்கே வந்து தமிழம் பதிப்பகத்தில் மட்டும் சில நூல்கள், இந்த பதிப்பகத்துக்கு போனாதான் சில நூல்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா வரலாற்று பேராய்வாளர் ஐயா மாசோ விக்டர் அவர்களுடைய நூல்கள், அவருடைய தொகுப்பு பார்த்தீங்கன்னா முதல் தொகுப்பாக ஒரு இருபத்தி அஞ்சு நூல் கொண்ட தொகுப்பு முதல் தொகுப்பாக வந்துச்சு. அப்புறம் இரண்டாவது தொகுப்பாக முப்பத்தி மூணு நூல்கள் கொண்ட இரண்டாவது தொகுப்பு வந்தது. அப்போ அந்த அந்த புத்தகங்கள் அனைத்தும் தமிழம் பதிப்பகத்தில் மட்டும்தான் விற்பனை செய்யப்படும். இங்கே இருக்கிற இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு தொள்ளாயிரம் கடைகள் இருக்குது. தொள்ளாயிரம் கடைகளில் வேறு எந்த கடைகள்லையும் ஐயா மாசோ விக்டர் அவர்களுடைய நூல்களுடைய தொகுப்பை நீங்கள் வாங்க முடியாது. தொகுப்பாகவும் வாங்க முடியாது, தனித்தனி நூல்களாகவும் வாங்க முடியாது. அதே போல் மரபு வாழ்வியல் குறித்து பெரிய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஆசான் மா செந்தமிழன் அவர்களுடைய நூல்கள் ஒரு அறுபத்தி நாலு நூல்கள், அந்த நூல்களும் வந்து தமிழம் பதிப்பகத்தில் மட்டும்தான் இருக்கும். அப்போ இங்கே வந்து ஐயா மாசோ விக்டர் அவர்களுடைய நூல்கள் தொகுப்பாகவும் வாங்கிக்கலாம், நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். அதன் பிறகு மா ஆசான் செந்தமிழனுடைய நூல்கள் வந்து தனித்தனியாகவும் வாங்கியிருக்கலாம், தொகு தொகுப்பாகவும் வாங்கிக்கலாம். இது தவிர மன்னர் மன்னன் அவர்களுடைய நூல் கிட்டத்தட்ட ஒம்பது பத்து நூல்கள் போட்டிருக்கிறாங்க. அந்த மன்னர் மன்னன் நூல்களுடைய வரிசை நம்ம வச்சிருக்கிறோம். அதன் பிறகு இறையன்பு ஐஏஎஸ் அவர்களுடைய நூல் தொகுப்பு, அதாவது அவருடைய தன்னம்பிக்கை நூல்கள், மிக பிரசித்தி பெற்ற நூல்கள், பேசப்பட்ட நூல்கள், அது நம்ம வச்சிருக்கிறோம், ப பார்வைக்கு விற்பனைக்கு வச்சிருக்கிறோம். அதே போல் தமிழ் தேசிய பேராசான் ஐயா மணியரசன் அவர்களுடைய நூல்கள், அரசியல், தமிழ் தேசிய அரசியல் குறித்து நூல்கள், அதெல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் புகழ்பெற்ற சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல்கள், சிறுகதைகள், தாஸ்தோஸ்கியினுடைய சிறுகதைகள், டால்ஸ்டாயினுடைய சிறுகதைகள், பிரபஞ்சனுடைய சிறுகதைகள் அப்படின்னு ரொம்ப தெரிவு செய்யப்பட்ட புத்தகங்கள் அப்படியே அந்த வரிசையில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பல இடங்களில் வைக்கிறதுக்கு யோசிக்கின்ற தமிழ் தேசிய ஆய்வாளர் ஐயா, வரலாற்று பேராய்வாளர் ஐயா குணா அவர்களுடைய நூல்கள் வந்து வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அளவுல. அதே போல் திருவாசகம், திருக்குறள், த தமிழீழ தேசிய தலைவர் பற்றிய நூல்கள், பெரிய பெரிய தொகுப்பு நூல்கள், விடுதலை போராட்டம் பற்றிய நூல்கள், இது எல்லாமே வச்சிருக்கிறோம். இப்போ என்னன்னா, இந்த பார்வையாளர்களுக்கு பொதுவாக வருகின்ற கேள்வி என்ன கேள்வி வரணும்னா, இந்த புத்தகத்தெல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் சென்னை புத்தக கண்காட்சிக்கு வர முடியுமா? இப்போ நாங்கள் கன்னியாகுமரியில் இருக்கிறோம், நாங்கள் எப்படி வந்து வாங்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதே போல் நாங்கள் புத்தகம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் நாங்கள் வெளிநாட்டுகளில் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எங்களால் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி இப்போதைக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, அல்லது எங்களால் வந்து வாங்க முடியாது, அது மாதிரி சூழல் இருக்கும். அப்போ அது மாதிரி சூழல்களுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சில வந்து வழிமுறைகளை வச்சுருக்கிறோம். இந்த புத்தக கண்காட்சிக்கு வர முடியாதவர்கள் இப்போ இந்த காணொலி பதிவிலேயே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த பதிப்பகத்தினுடைய தொடர்பு என்ன போடுறோம், இந்த தொடர்பு எண் மூலமாக வந்து என்னென்ன புத்தகம் வேணும்னு ஒரு பட்டியல் அனுப்பிச்சாங்கன்னா, அந்த பட்டியல் அந்த புத்தகத்தினுடைய பட்டியலுக்கு தகுந்த மாதிரி அந்த தொகையையும் அனுப்பிச்சாங்கன்னா, அதன் பிறகு அதற்கான அஞ்சல் தொகை இவைகளை சேர்ந்து அனுப்பிச்சு முகவரி அனுப்பிச்சாங்கன்னா அவங்க வீட்டுக்கே நம்ம அனுப்புகிறோம். இப்போ வந்து கடந்த நாட் நாலு நாட்களாக பல்வேறு நபர்கள் வந்து எங்களால் வாங்க முடியல, இந்த புத்தகத்தை வாங்கி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொகுப்பாக வாங்கி இதை எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னாலும் அவங்களுக்கும் நம்ம அனுப்பி வைக்கிறோம். இந்த வேலைகளையும் நம்ம செய்கிறோம்.
எந்தெந்த புத்தகங்கள் அதிகமாக விற்கிதுண்ணா இங்க?
இங்கே வந்து ரொம்ப அதிகமாக விற்கிது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா தமிழம் பதிப்பகத்தினுடைய நூல்கள் விற்கிது, அந்த பன்னெண்டு நூல்கள் வந்து விற்கிது. அதே போல் ஆசான் செந்தமிழன் புத்தகங்கள் வந்து அதிகமாக விற்கிது. மாசோ விக்டர் அவர்களுடைய நூல்களும் விற்கிது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குணா அவர்கள் நூல்கள், அப்புறம் இறையன்பு ஐஏஎஸ் அவர்களுடைய நூல்கள், அவ அவங்களோட நூல்கள் இருக்குது. அதே போல் மன்னர் மன்னன் இது வந்து வச்சு வாங்கி வச்சு ஒரு இரண்டு நாட்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கி வைக்கிறோம், இரண்டு நாட்களுக்குள்ளே அது விற்று விற்று தீர்ந்துருது. மன்னர் மன்னன் நூல்கள் வந்து குறிப்பாக அதிகமாக போகுது, நிறைய போகுது. இன்னும் பல நூல்கள் இங்கே. ஏன்னா இந்த பதிப்பகத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு தெரிவு செய்யப்பட்ட புத்தகங்களை மட்டும்தான் வச்சுருப்போம். நம்ம பல கடைகளில் வாங்கி வச்சிருக்கிற புத்தகமாக இருந்தால் கூட எல்லா புத்தகத்தையும் இங்கே நம்ம வச்சிருக்க மாட்டோம். தமிழ் தேசிய அரசியல் சித்தாந்தம் இவைகளுக்கு நேரான தமிழர் வரலாறு, தமிழர் பண்பாடு, மொழி இது குறித்தான ஆய்வு நூல்கள் இதுதான் நம்ம பெருசாக வச்சுருக்கிறோம். அந்த நூல்களை வந்து தெரிவு செய்து வாங்கிக்கிறாங்க, நிறைய வாங்கிக்கிறாங்க. மன்னர் மன்னன் நூல்கள், மாசோ விக்டர் நூல்கள், செந்தமிழன் நூல்கள், நமது பதிப்பகத்தினுடைய நூல்கள், பல்வேறு வரலாற்று நூல்கள், நாவல், இது எல்லாமே இங்கே போய்கிட்டு இருக்குது.
நீங்க வந்து ஒரு புத்தகத்தை சஜஸ்ட் பண்ணணும், வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும், தமிழர்களோட மெய்யில பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன புத்தகங்கள்லாம் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நான் வந்து தமிழர் வரலாறு குறித்து மிகப்பெரிய தெளிவு வேணும்னு நினைக்கிறவங்க மாசு விக்டர் அவர்களுடைய மொத்த நூல்களையும் வாங்கி படிக்கணும். ஏன்னா அவருடைய நூல்களை பொறுத்தவரையிலையும் இப்போ முருகன் அவருடைய வரலாற்று பின்னணி சேயோன் அப்படின்னு ஒன்று, சிவன் சேயன் அப்படின்னு ஒன்று, அது மாதிரி ஒவ்வொரு தலைமையில் த தமிழர் தொல் தமிழர் வரலாறு அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய அளவிலான ஆய்வு. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணால் இந்த காட்சி பதிவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, கீழே இருக்கிற அந்த கருப்பு நிற அட்டைகளில் உள்ள எல்லா புத்தகங்களும் ஐயா மாசோ விக்டர் அவர்களுடைய புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடிகள், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆஸ்திரேலிய பழங்குடிகள் வந்து தமிழர்களே அப்படின்னு ஒரு ஆய்வு மூலமாக இந்த இது இப்போ புதுசாக வந்த புத்தகம். அதே போல் இஸ்லாம்ங்கிறது வந்து தமிழர் சமயம், இஸ்லாம்ங்கிறது வந்து வேற எங்கேருந்து வந்த சமயம்லாம் இல்லை, இஸ்லாம்ங்கிறது வந்து தமிழர் சமயம் அப்படிங்கிற நிறுவி இருக்கிறாரு. அதே போல் பெரியார் வந்து அங்கே செஞ்சார் இங்கே செஞ்சார், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு அவர் தான் சூத்திரதாரி அப்படிங்கிறதெல்லாம் இந்த நூல் இருக்கு பார்த்தீங்களா. இந்த நூல் வந்து உடைச்சிருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வாக்கில் இந்த நூல் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போரில் அவர் என்னென்ன பித்தலாட்டம் செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நூல் வந்து ரொம்ப இதாக வெளிப்படையாக சொல்லுது, தரவுகளோடு சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா குமரி கண்டம், குமரி கண்டத்தில் வந்து என்னென்ன நடந்தது அது மாதிரியான செய்திகளை பார்க்கிறது. குமரி கண்டத்தில் வந்து ஆங்கில வழியில் எப்படி இதுங்கிறது, ஆங்கிலத்தில் வந்து என்ன கிரகாம் ஹான்காக்குங்கிறவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது. இப்போ ஆடு ஜீவிதம்னு ஒரு அற்புதமான படம், இப்போ கூட இந்த ஆஸ்கார் ஆஸ்கார் விருது வரலையும் போணுச்சு. நம்ம இந்தியாவினுடைய தேசிய விருது பெற்ற படம். அந்த படத்தினுடைய கதை இருக்குது. அதே போல் சோழர்கள் குறித்து மிகப்பெரிய திறனாய்வு செய்த புத்தகம் இது வந்து சோழர்களினுடைய இறைமாட்சி. சோழர்கள் குறித்து நிறைய அவதூறுகளை வந்து இந்த ஆட்கள் திராவிட கூடாரங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ சோழர்கள் குறித்து அவதூறுகளை எல்லாம் முறியடிக்கிற நூலாக வந்து புலிக்கொடி வேந்தர்களினுடைய இறைமாட்சி அப்படின்னு இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வரிசை முழுமைக்கும் மரபு வாழ்வியல் குறித்து ஆசான் செந்தமிழன் அவர்களினுடைய வெளிப்பாடுகள் எல்லாமே, எல்லா நூல்களும் நம்ம பதிப்பகத்தில் மட்டும்தான் கிடைக்கும், மற்ற எந்த பதிப்பகத்திலையும் அது கிடைக்காது. மற்றபடி மன்னர் மன்னன் நூல்கள்லாம் நம்ம பட்டியலிட்டு அடுக்கி வச்சிருக்கிறோம். இன்னும் இது வந்து தெரிவு செய்யப்பட்ட கதைகள், நாவல் வைரமுத்துது, பிரபஞ்சனுடையது, பெருமாள் முருகனுடையது, முத்துக்குமாருடையது, கதைகள், கட்டுரைகள், அது மாதிரி இது டால்ஸ்டாயினுடையது, அது மாதிரி தெரிவு செய்யப்பட்ட புத்தகங்கள் மிகப்பெரிய அளவில் நம்ம அரங்கை நிறைத்து இங்கே வச்சிருக்கிறோம்.
வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா வாடிக்கையாளர்?
வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோம், அது ஒரு காலத்தில் கரைஞ்சு போயிடும். நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பேர் வைக்கிறோம், அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரலையும் நிற்கும். ஆனால் புத்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு புத்தகத்தை வாங்கி வச்சு சே சேர்த்துட்டு போனோம்னா அது ஒரு தலைமுறை படிக்குதோ படிக்கலையோ அந்த புத்தகம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும், அந்த அறிவு வந்து க கடத்தப்படும். இந்த காணொலி பதிவில் நான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் அரங்குகள் இருக்குது. இந்த தொள்ளாயிரம் அரங்குகளில் தமிழர்களினுடைய மாண்பை பேசுகிற, பண்பாட்டியலை பேசுகிற, வாழ்வியல் மரபுகளை பேசுகிற தொல்காப்பியம்ங்கிற நூல் வந்து எந்த அரங்குலையும் இல்லை. நான் ஒரு ஒரு சுற்று போயிட்டே வந்துட்டேன். தொல்காப்பியம் குறித்து, தொல்காப்பியத்தினுடைய விரிவுரை குறித்து, தொல்வா தொல்காப்பியத்தினுடைய ஆய்வுரை குறித்து, பல்வேறு இயல்கள் குறித்து ஒரு புத்தகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசன் மா செந்தமிழன் வந்து ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க, மரபியல் குறித்து மட்டும் போட்டிருக்கிறாங்க. இப்போ ப இதில் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு இயல் இருக்குது. அப்போது இங்கே தென்னிந்திய புத்தக கண்காட்சினாலும் தமிழ் கடைகள் இருக்கிற இந்த இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு கடையில் கூட தொல்காப்பியம்ங்கிற புத்தகம் இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம உருவாக்கணும்னா இது போன்ற கடைகளை நம்ம இப்போ வந்து சிரமப்பட்டு இந்த கடையை வைக்கிறோம். இந்த கடையை வைக்கிறவங்களை வந்து நம்ம வந்து ஆதரிச்சாதான் அவங்க வந்து நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கையில தொல்காப்பியம் மாதிரியான நூல்களை கொண்டுட்டு வருவதற்கு ஆவணமாக இருக்கும். அது மாதிரி தான் நான் நான் கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, தமிழ் தேசிய நூல்கள், தமிழர் வரலாற்று ஆய்வுகள் உள்ள நூல்கள், தமிழர் அரசியல் உள்ள நூல்கள், மரபு மரபு வாழ்வியல் குறித்த நூல்கள், இதை இதெல்லாம் வாங்கி படிங்க. இதை வாங்கி படிக்கிறதன் மூலமாக இதை பதிப்பிக்கிறவங்களுக்கு வந்து கூடுதல் என்ன சொல்றது உத்வேகம் வரும். அவங்க வந்து அடுத்தடுத்து இப்போ தொல்காப்பியம்லாம் அடுத்த முறை புத்தக கண்காட்சிக்குள்ள தொல்காப்பியத்தினுடைய பதிமூணு இயல்களையும் கொண்டுட்டு வரணும்னு ஒரு விருப்பம் இருக்கு. ஆனால் ஒரு இயல் கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகும். அப்போ அந்த அதற்கான வேலைகளுக்கெல்லாம் நம்ம என்னென்னா, இப்போ இதில் ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இதில் வந்து ஒரு பெரிய பெரிய வேண்டியதில் ஒரு லாபம் லாபம் இல்லாட்டினா கூட நட்டமாகாமல் ஒரு வேலையை நம்ம இதில் செஞ்சுட்டு போனோம்னா அடுத்து ஒரு இதில் கொண்டுட்டு வரோம் அப்படிங்கிறது தான். மற்றபடி நாளைக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு, புத்தாண்டுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முடிவுகளை அதெல்லாம் எடுப்பாங்க. இந்த புத்தாண்டுல இவங்க நம்மவர்கள் நம்மவர்கள் தமிழ் தேசியர்கள் எடுக்கிற ஒரு முடிவாக நான் என்ன யோசிக்கிறேன்னா, பிள்ளைங்களுக்கு புத்தகத்தை வாங்கி, வரலாற்று புத்தகங்களை புத்தகங்களை வாங்கி, தமிழர் பண்பாட்டு புத்தகங்களை வாங்கி அடுக்கி வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கின்ற ஒரு பழக்கத்தை, செல்போன்ல இருந்து விடுதலையை பெற்று படிக்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி. நன்றி.